எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நாமக்கல்ல சேலுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பற்றி தொடர்ந்து அப்டேட் வேணும்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Namakkal to Salem main road Murugan கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடில் ஜஸ்ட் ஏழு பாயிண்ட்ல முப்பது ஏக்கர் பரப்பளவில் ஐநூறுக்கு மேற்பட்ட சைட்டுகளோட ரொம்ப அழகாக நம்மளுடைய விஐபி சிட்டி வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இடம் ரெண்டுமே வந்து சேல்ஸ்க்கு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவில் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஐபி சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி நாற்பது அடி அகலமான தார் ரோடு கொடுத்துருக்காங்க. ரோடோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் வந்து ட்ரைன் ஆகிற மாதிரி ட்ரைனேஜ் வந்து நீட்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா வீதியிலையுமே வந்து ரொம்ப எலிகண்ட்டான ஸ்ட்ரீட் போல் வந்து கொடுத்து ஸ்ட்ரீட் லைட் வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நைட் டைம்லேயே டே டைம் மாதிரி உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கிற அளவுக்கு லைட்ஸ் வந்து உள்ள கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முப்பது ஏக்கர் பரப்பளவு லேஅவுட்டுக்குமே வந்து கம்ப்ளீட் செக்யூர்டு காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. சிசிடிவி கேமரா கொடுத்துருக்காங்க. செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஆர்ச் வந்துருது. சேலம் ரோட்லேருந்து வந்தாலும் ஆர்ச் வந்துருது, திருச்செங்கோடு ரோட்லேருந்து வந்தாலும் உங்களுக்கு ஆர்ச் வந்துருது. ஸோ ரெண்டு ஆர்ச் வந்து கொடுத்துட்றாங்க. காம்பவுண்ட் வால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங் ஃபினிஷிங்கில் எம்எஸ்ல வந்து ஒரு அழகான கிரில் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் ரோடு சைடு எல்லாமே மரங்கள் வச்சு நீட்டாக பராமரிக்கிறாங்க. எல்லா சைட்டுக்குமே தனித்தனி பைப் லைன் போட்டிருக்கு. பெரிய டேங்க் வந்து கொடுத்து இந்த எவ்வளோ பெரிய ஏரியாவுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டியில் வந்து வந்து டேங்க் கட்டினா நல்லா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நல்ல டேங்க் கொடுத்து எல்லா சைட்டுக்குமே தனித்தனி பைப் லைன் கொடுத்துருக்காங்க. சைட்டுக்குள்ளேயே வந்து கோயில் இருக்கு. நீங்க ஈவினிங் டைம் மார்னிங் டைம் வந்து நீங்க ப்ரேயர் பண்ணிக்கலாம். ரொம்ப பிரம்மாண்டமா வந்து அமைச்சிருக்காங்க. பார்க் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ஈவினிங் டைம்ல பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே வாக்கிங் போற மாதிரி வாக்கிங் ட்ராக்கு, குழந்தைய விளையாடுறதுக்கு பார்க்கு எல்லாமே நீட்டா பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு சதுரடியிலிருந்து அப் டு ஐயாயிரம் சதுரடி வரைக்கும் என்ன அளவு வேணாலும் வந்து நீங்க மனைகள் எடுத்துக்கலாம். ஒரு சதுரடியோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இதுல இருந்து உங்களுக்கு ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். வடக்கு கிழக்கு எல்லா ஃபேஸிங்லையுமே வந்து பிளாட் அவைலபிள் இருக்கு. டூ பிஹெச்கே வந்து அறுபது லட்சத்துல இருந்தும் த்ரீ பிஹெச்கே வந்து எழுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து அழகாக கட்டிக்கலாம். நல்ல வீடுகள் நிறைந்த இடத்துல அட்டகாசமா இந்த ப்ராஜெக்ட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஸோ நாமக்கல்ல யார் வந்து மெயினான ஏரியால பழைய பஸ் ஸ்டாண்டு, புது bus stand, collectorate, Tiruchengode road, Salem ரோடுக்கு பக்கமாக பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி தான் நம்மளுடைய விஐபி சிட்டி. ஸ்க்ரீனில் தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நம்ம ப்ராஜெக்ட் இன்னைக்கே விசிட் பண்ணுங்க. Thank you.